இன்றைக்கி நம்ம MR கேட்டரிங்கில் 800 பேருக்கு கோதுமை அல்வா செய்யறது எப்படின்னு பார்க்குறோம். நான் 6 கிலோ சம்பா கோதுமையை நேற்று நைட்டு ஊற வச்சு இன்னைக்கு காலையில் அரைச்சிட்டு இருக்கேன். இது நல்லா மழை மழைன்னு அரைச்சி கோதுமையில் இருக்கிற மாதிரி இந்த ஜவ்வு மாதிரி வரும். இந்த ஜவ்வு மாதிரி வர வர நம்ம நல்லா அரைச்சி எடுத்து தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். வடிகட்டும் போது காட்டுற திருப்பி நான். இது ஒரு 800 பேருக்கு 6 கிலோ கோதுமை இருந்தால் போதும். 6 கிலோ கோதுமையை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். உண்ணா கொத்து தண்ணியில் அப்படியே ஊற்றணும்.
கலக்கவா?
அலசி அலசி நல்லா அலசுங்க. அலசி அந்த சவு மட்டும் எடுக்கணும்.
ம், ஜவ்வு மட்டும், பால் மட்டும்.
அந்த ஜவ்வு மட்டும் ஃபுல்லாக எடுத்துட்டு அந்த பாலை நல்லா வடிகட்டி எடுக்கணும்.
ஆ, அவ்வளோதான்.
நாங்கள் ஆல்ரெடி ஒரு சிங்கிள் எடுத்தாச்சு.
ம்.
இது ரெண்டாவது சிங்கிள். முழுசாக காட்டுறோம். 800 பேருக்கு கோதுமை அல்வாக்கு 50 கிராம் ஏலக்காவை நம்ம சர்க்கரை போட்டு அரைச்சி பவுடர் ஆக்க போகிறோம். 50 கிராம் ஏலக்காய் தூள் சர்க்கரை போட்டு அரைச்சாச்சு. எடுங்கண்ணா. அடுத்து 2 மணி நேரத்துக்கு அப்புறம் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ஊறிடுச்சு.
மேலே எடு, எடுத்துரு எடுத்துரு.
இந்த பால் வடிகட்டினதில் வெறும் தண்ணி மட்டும் கீழே ஊற்றணும். அடியில் இந்த புளிச்ச தண்ணியை மட்டும் நம்ம கீழே ஊற்றுறோம். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த புளிச்ச மேலோடு இருக்கிற தண்ணியை கீழே ஊற்றிட்டு கோதுமை பால் மட்டும் நம்ம முக்கியமாக தேவை, அதை மட்டும் அடியில் நிற்கும். இது வேஸ்ட்டு. அந்த புளிச்ச தண்ணி ஊற்றுனா புளிச்ச தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டு இப்போ வெறும் கோதுமை பால் மட்டும் இப்போ ஊற்றுறோம். வெறும் கோதுமை பால் மட்டும் எடுத்து விடுறோம். 2 வாளி கோதுமை பால் வரும். 900 பீஸ் கட் பண்ணி எடுக்கலாம். தாராளமாக 900 பீஸ் கட் பண்ணி எடுக்கலாம். 900 பேருக்கு விற்கலாம். 2 வாளி பால் எடுத்தாச்சு. ஜே, இன்னைக்கு நம்ம 800 பேருக்கு தேவையான கோதுமை அல்வாவுக்கு தேவையான மெட்டீரியல் இதில் பார்ப்போம். 15 பழம் எலுமிச்சம்பழம், ஒரு 4 லிட்டர் ஆயிலு, 20 கிலோ சர்க்கரை, நம்ம ஆல்ரெடி அரைச்சி வடிகட்டி வச்சுருக்க கோதுமை பால், 2.5 கிலோ முந்திரி, 2 கிலோ நெய், 1 கிலோ வெள்ளரி விதை, 50 கிராம் ஏலக்காய் தூள். இதுதான் நமக்கு வந்து 800 பேருக்கு தேவையான கோதுமை அல்வாவுக்கு தேவையான மெட்டீரியல். சர்க்கரை கொட்டியாச்சு வானல்ல.
சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தேவையான தண்ணி, ரொம்ப அதிகமாக தண்ணி தேவையில்ல. சர்க்கரை கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். அப்படியே லைட்டாக சர்க்கரை கரையணும். நல்லா தீ வச்சு லைட்டாக சர்க்கரை கரைய வைக்கணும், அவ்வளோதான். இப்போ சர்க்கரை பாவு நல்லா கொதி வருது, நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம வச்ச அந்த 6 கிலோ சர்க்கரையும் அதுக்கு தேவையான தண்ணியும் நல்லா கொதிக்குது. நல்லா கொதித்து அந்த நுரை அடங்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நுரை அடங்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஃபுல்லாக அந்த பபுள்ஸ் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பபுள்ஸ் அடங்கும் போது நம்ம எலுமிச்சப்பழச்சாறு வந்து அதில் ஊற்ற போகிறோம். நம்ம ஒரு சட்டி அடிக்க போகிறோம். அது நம்ம 7 எலுமிச்சப்பழம் சாறு எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டாவது சட்டி போடும்போது இன்னொரு 7 ஊற்ற போகிறோம். அந்த 7 மட்டும் இப்போ முதல்ல ஊற்றுவோம். ரெண்டாவது சட்டி ரெடி பண்ணும்போது இன்னொரு 7 ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு, ஊற்றிட்டே இருக்கேன்ப்பா, ஊற்றியாச்சு. அப்போ தான் அந்த நமக்கு அந்த எலுமிச்சம்பழ சாறு ஊற்றினா தான் ஸ்வீட்டு கரெக்டான லெவலில் இருக்கும், திகட்டாமல் இருக்கும், ஸ்வீட் திகட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த கோதுமை பாலை ஊற்ற போகிறோம். லெமன் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ரெடியான உடனே நம்ம கோதுமை பாலை ஊற்றணும். ஊற்றுங்கண்ணா, ஊற்றுங்கண்ணா, அந்த கோதுமை பாலை ஊற்றுங்க. அப்படியே கோதுமை பாலை ஊற்ற வேண்டியதான். இப்போ ஒரு வாளி கோதுமை பால் தான் நம்ம வைக்கிறோம். இன்னொரு கோதுமை பால் ரெண்டாவது சட்டிக்கு. இப்போ நம்ம அடிக்கிறது எல்லாமே ஒரு சட்டிக்கு தான். 2 சட்டி போட்டால் தான் நமக்கு 800 பீஸ் வரும். ரொம்ப டமால் டிமில்லாம் கிண்டக்கூடாது. நம்ம நார்மலாக கிண்டுற மாதிரி, நம்ம பிரியாணி கிண்டுற மாதிரிலாம் கிண்டக்கூடாது. அப்படியே ஒரு லேசாக பூ மாதிரி கிண்டி வரணும். அப்படியே கம்மு மாதிரி தெரியும். ஒரு 2-3 நிமிஷத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜெல்லி இருக்கு இல்லைங்களா, நம்ம எப்படி சொல்கிறது, நுங்கு மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இல்லை ஒரு 3 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நுங்கு மாதிரி வரும். இப்போ தான் அந்த ஸ்டேஜ் வர ஆரம்பிக்குது. அந்த நுங்கு மாதிரி ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கரண்டி போட்டு அல்வா கிண்டவே ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் அப்படியே செட்டிலாக ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே பொறுமையாக இருக்கணும். அது அப்போ தான் கோதுமை அல்வா வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ எதுக்கு இந்த மாதிரி நம்ம அப்படியே பூ மாதிரி கிண்டுறோம்னா அது அடி பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக தான். அது இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் அப்படியே வேக ஆரம்பிச்சிடும். அந்த நுங்கு பீஸ் மாதிரி அப்படியே மேலே வரும். லைட்டாக சென்டராக நம்ம தீ இருக்கிறதுனால நடுவில் மட்டும் நம்ம கிண்டி விட்டு மேலே எடுக்கிறோம். இங்கே பாருங்கள், அப்படியே நுங்கு மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம லைட்டாக கிண்டி எடுக்கணும். அப்படியே லேசாக கிண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து மேலே வரும். அடுப்பு ரொம்ப சிம்மில் இருக்கணும். ரொம்ப சிம்மில் வச்சு அப்படியே இதை அப்படியே வேக வைக்கணும்.
இப்போ தான் கொஞ்சம் நம்ம வேகமாக கிண்ட ஆரம்பிக்கிறோம். அரை வேக்காடு வந்துடுச்சு. ஆஃப் பாயிலுக்கு அப்புறம் இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் அப்படியே கிண்டணும். இந்த கொதி ஒரு நேரையில் நம்ம நெய் இப்போ வந்து 1 கிலோ நெய்யில் இப்போ நான் வந்து பாதி நெய் தான் ஊற்றுறேன்.
பாதி பாதி ஊத்து, பாதி. அப்புறமா பாதி, அப்புறமா பாதி இறங்கு.
ஒரு அரை வேக்காடு ஆஃப் பாயில் ஆகும்போது ஒரு அரை கிலோ நெய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
பாதி ஊத்து, பாதி ஊத்து.
வேக வேக நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அடிக்கணும். சொல்லுடா
ஏன் மூணு வாட்டா போட்டு வேலையை முடிக்க கூடாதா?
கேட்டாண்ணா அப்படியே நெய் தழும்பி நிற்கிது பாருங்க.
மேல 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 போடுறோம். மேல நீ உட்காரக்கூடாது.
உள்ள நெய் இழுத்துக்கிட்டே இருக்கும். நெய் இழுக்க இழுக்க நெய் ஊற்றணும்.
நீ மேல வந்து பக்கம் இறக்க போற பக்கத்துல வா.
1 litre oil, 1 litre oil. இந்த ஆயிலும் ஃபுல்லாக உள்ளே இழுக்கும். மேலே மேலே தழும்பலாக நிற்கிற ஆயிலும் உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்க ஆரம்பிச்சிடும். போயிட்டுனா அப்படியே ஒரிஜினல் கோதுமை கலர் அப்படியே வந்துடுச்சு. கோதுமை அல்வாவுடைய கலரு 80% கிட்ட வெந்துடுச்சு. ஒரு 20% தான் வேகணும். அது இந்த எண்ணெய் உள்ளே இழுத்ததுக்கப்புறம் நெய் ஊற்றி மேலே தாளிப்பு போட்டு இறக்கலாம். ஒரு 80% கிட்ட வேக ஆரம்பிச்சிச்சு கோதுமை அல்வா. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் கிடையாது, எதுவுமே கிடையாது. கோதுமை அல்வாவுக்கு கலரே தேவையில்லை, ஒரிஜினல் கலரே போதும். சரியாக நம்ம இன்னும் கரெக்டாக 20 நிமிஷமாக இதை கைவிடாமல் கிண்டிகிட்டு இருக்கோம். அந்த 20% வேக வைக்கிறதுக்காக நம்ம ரொம்ப அடுப்பை சிம்மில் வச்சு 20 நிமிஷத்துக்கு மேலே இப்போ நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டு இருக்கோம். நம்ம எவ்வளோ சிம்மில் வச்சு கைவிடாமல் கிண்டுறோமோ அவ்வளோ சாஃப்டாக வரும் அல்வா. கோதுமை அல்வா பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கைவிடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலர் அப்படியே கோல்டன் கலருக்கு மாறிட்டு இருக்கு. கண்டினியூஸாக நம்ம 20 நிமிஷமாக கிண்டிகிட்டு இருக்கோம். இப்போ லைட்டாக கத்தியில் வச்சு நம்ம அறுத்து பார்க்கணும் கரெக்டான ஸ்டேஜ் இருக்கான்ற மாதிரி. இப்போ வந்து அது முழுசாக உருண்டு வரணும்.
இல்ல
நசுங்குது. இன்னும் இது கொஞ்சம் உருண்டு வர பதத்தில் இருந்ததுன்னா ஓகே. இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு 2 நிமிஷம் உருளணும்.
இல்ல
ரெண்டாவது நெய் ஊற்றுறோம். ரெண்டாவது ½ கேஜி நெய்யும் இப்போ அதில் ஆட் பண்ணுறோம்.
அதை கட் பண்ணி கட் பண்ணி.
கிண்ணா கிண்ணா மாட்டின கிண்ட அடி உக்காந்துரு போதும். ஃபுல்லாக நெய்யில் அடித்தா இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம அந்த கொஞ்சம் மினுமினுப்புக்காக ஒரு 1 லிட்டர் ஆயில் சேர்த்துருக்கோம்.
1 kg oil ஃபுல்லாக காலி. ஒரு சட்டிக்கு 1 கிலோ. கரெக்டாக வெந்துடுச்சு. இப்போ ஏலக்காய் தூள் போடணும். போடணும், ஏலக்காய் தூள் போடணும், ஏலக்காய் தூள் போடணும்.
போடா கரெக்டாக போடா. போட்டு போ. ஆ போய்
ஆ போதுண்ணா போதுண்ணா போதுண்ணா. இந்த ஒரு சட்டிக்கு அது கரெக்டாக இருக்கும். அடுத்தது வெள்ளரி விதை.
வெளியே வேலை போட போட்டு மிக்ஸ் பண்ணிட்டே
வெள்ளரி விதை எடுத்தீங்கன்னா பாதி போடுங்க, பாதி போடுங்க, பாதி வெள்ளரி விதை.
பாதி போட போட்டு போட வயிறு பிடிச்சி அப்படி கொட்டு.
இன்னும் கொஞ்சம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க. ஆ போதுங்க போதுங்க.
முந்திரி
முந்திரி முந்திரி எடுத்துங்க. அதில் ஒரு கால்வாசிக்கு மேலே போடுங்க.
போட்டு
போடுங்க போடுங்க, இந்த மண் போடுங்க, இன்னும் போடுங்க.
போடு போடு.
இதுலேயே அப்படியே வெந்துடும். வெள்ளரி விதையும் முந்திரியும் இதுலேயே வேக ஆரம்பிச்சிடும்.
இந்த நெய்யை அதில் நெய் எடு போட தட்டி விடு தட்டி விடு.
கொஞ்சமாக நெய் ஊற்றுனா, கொஞ்சமாக நெய் எடுத்தீங்கன்னா ஒரு தட்டு போய் இருக்கு, நெய் ஃபுல்லாக தட்டுங்க. ஓகே ஓகே, கோதுமை அல்வா கரெக்டான ஃபினிஷிங் வந்துடுச்சு. இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் முந்திரி அதில் வேகணும்.
என்ன பண்ணுறா?
ஒரு ட்ரேவை ரெடி பண்ணி ட்ரேயில் நம்ம ஊற்றணும்.
தட்டில் வந்து நெய் உள்ள தடவி
கரெக்டாக ஒரு நெய் தடவி ட்ரேயில் அப்படியே எடுத்து ஊற்ற வேண்டியது தான். அதுதான் டைம் ஆகும். கரெக்டான டைம் வரணும்.
நெய்
நான் கிண்ணா கிண்ணா கிண்டுறா ஜெகன், கிண்டு ஜெகனே.
சரி.
அவர் தான் நம்ம தம்பி, MR catering chef தம்பி. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஓனரு. கோதுமை அல்வா போட்டுன்னு இருக்காரு. நல்லா கிண்டு ஜெகன், வேகமாக கிண்டு. ஓகே ஓகேங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த ட்ரேயில் நெய் தடவி வச்சுருக்கோம். இதை அப்படியே மொண்டு அதில் ஊற்ற வேண்டியதுதான்.
அடுப்பு வச்சலா? அடுப்பு வச்சவா?
ஆ நித்தின் நித்தின் அடுப்பு நித்தினா. ஓகேண்ணா, அள்ளி ஊற்றுண்ணா.
கொஞ்சம் சூடா.
ஓகேண்ணா, அல்லுண்ணா. கோதுமை அல்வாவை எடுத்து கிளாஸ்
ஆமா, அமுக்கு அமுக்கு, பயப்படாத அமுக்கு.
ஃபுல்லாக ஊற்றணும். ஃபுல்லாக அள்ளி போடணும். ஊற்றுற நெய்யும் ஆயிலும் ஃபுல்லாக மேலே மிதக்குது. அதுக்கப்புறம் எல்லாம் செட்டில் ஆகிடும். சூடு ஆனதுக்கப்புறம் மொத்தம் செட்டில் ஆகிடும்.
எல்லாம் ஒரே சைடே சமமாக இருக்கும்.
ஓகே, நம்ம முதல்ல அடித்த அந்த அல்வாவில் கொஞ்சம் இருக்குது. இந்த ட்ரே ஃபுல்லாகிடுச்சு. அதனால் தட்டில் வந்து இப்போ மாற்றிக்கலாம். நான் ஒரு தட்டு ரெடி பண்ணிக்கிண்ணா, ஒரு சின்ன தட்டில் ரெடி பண்ணி மாற்றிக்கலாம்.
இந்த
தட்டு ரெடி ஆயிடுச்சு, தட்டில் மாற்றிக்கலாம். ஒரு பாதி மட்டும் போட்டுங்க, ஒரு பாதியில் அப்படியே அமுக்குங்க. ஓகே, கரெக்டான ஸ்டேஜ் வந்துடுச்சு.
இது அந்த சைடு அமைக்கு அமைக்கு ஒன்று அமைக்கு சமமாக இருக்கணும்.
நல்லா ஆறுனதுக்கப்புறம் டைமண்ட் பீஸ் கட் பண்ணிடலாம். நான் டைமண்டே கட் பண்ணிடுங்க.
இந்த இந்த நீட்டு
அல்வாவை வந்து டைமண்ட் பீஸில் கட் பண்ணிக்கலாம். நமக்கு அங்கே பிரியாணி வேலை ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம அடுத்து பிரியாணி ரெடி பண்ணணும். அதனால் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ரெண்டாவது சட்டி என்ன நீங்களே போட்டுருங்க, நீங்கள் போட்டுருங்க.
நான் போட்டு தலை இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
நம்ம 800 பேருக்கு தேவையான கோதுமை அல்வா ரெடி. இன்னொரு சட்டி ரெடி பண்ணணும், அதை அவங்க ரெடி பண்ணிவிடுவாங்க. எல்லா பொருளும் வந்துச்சுடா, போதும்டா. அல்வா லிட்டர் சாப்பிட்டுனா விசேஷ உண்டு அல்வா எடுத்துக்கோண்ணா.
சூடாக இருக்கும்.
இப்போ விசேஷக்காரியா அல்வா ரெடி, சாப்பிட்டு பாருங்க. அல்வா ரோண்டு கொண்ணா போதுமா அல்வா உனக்கு? அல்வா நாங்கள் முதல்லயே கொடுத்துட்டோம், சரிதா? அடுத்து பிரியாணி ரெடி பண்ணிட்டு காட்டுறோம், ஓகேவா? இப்போ சூடாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஆறணும், செட்டில் ஆகணும். இது செட்டில் ஆனோடனே ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்சு சாப்பிடு. எடுத்து வாயில் வச்சோடனே சூப்பர்னு சொல்லாத, சரிதா? நல்லா ஆற வச்சு சாப்பிடு. ரெண்டாவது சட்டி அல்வா ரெடி. அதுக்கு தேவையான மெட்டீரியல் இது இருக்கு ரெடியாக ஊற்றுறதுக்கு.
சூடாக கிடையாது.
கோதுமை அல்வா.